மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை கெட்டு குட்டிச்சோராக்கினார்கள். எந்த துறையில எப்படி பணம் பெறலாம் என்கிற அந்த ஒரு சிந்தனையை தவிர அந்த ஆட்சிக்கும் அமைச்சர்களுக்கும் வேறு வேலை இல்லை. ஒரு சூடு சொரணை இல்லாம ஆட்சியில நீடிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்கிற போது சுகாதாரத்துறை அமைச்சருக்கு, சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு, இந்த அதிமுக காரணங்களுக்கு விசாரணைக்கு போகிறதும் ஜெயிலுக்கு போகிறதும் எப்போ மாமியார் விட்டு போயிட்டு வர மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? மோசமா இருந்த பீகாரை விட கீழ்நிலைக்கு வந்திருக்கிறது கட்டமைப்பு பணி வளர்ச்சியில. தமிழ்நாடு இந்தியாவினுடைய வரைபடத்தில் இருக்க வாய்ப்பு இருக்காம போயிடும், பாலைவனமா மாறிடும். கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டத்தின் பெரும்பகுதியை பெட்ரோலிய கெமிக்கல் மண்டலமாக அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மோசமான அறிவிப்பு. இந்த ஆட்சி அகற்றப்படுவதற்கு பிரெஞ்சு புரட்சி மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வெடித்து எழ வேண்டும். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை கெட்டு குட்டிச்சோராக்கினார்கள். இறந்த பிறகும் அந்த அரசும் அதனுடைய நிர்வாகமும் படுமோசமாகி உலகத்தில் இப்படி ஒரு நிர்வாகம் இருக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அதிமுக அரசினுடைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. எந்த வளர்ச்சி திட்டமும் கிடையாது. இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாம் வெளிமாநிலங்களுக்கு போய்ங்குது. கட்டமைப்பு பணிகள் நடைபெறல, விலைவாசிகள் ஏற்றம். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை, எந்த துறையில எப்படி பணம் பெறலாம் என்கிற அந்த ஒரு சிந்தனையை தவிர அந்த ஆட்சிக்கும் அமைச்சர்களுக்கும் வேறு வேலை இல்லை. இல்ல குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் விஜயபாஸ்கர் தொடர்ந்து பல்வேறு ஊழல் முறைகேடுகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்கே நகர் தொகுதியில் நின்ற பொழுது வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்கு இவர் முன்னிலையில 89 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அதிகாரப்பூர்வமாக கண்டறியப்பட்டு டைரிகள் எல்லாம் வெளியிடப்பட்டு அதன் பிறகு அது சம்பந்தமாக ஒரு சூடு சொரணை இல்லாம ஆட்சியில நீடிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அதன் பிறகு கேன்சரை உருவாக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட குட்கா, இந்த போதைப் பொருள் விற்பனை, அதுல தொடர்புடையவராக இவர் இருக்கிறார். இந்த வித்தவன் யார் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்கிற போது சுகாதாரத்துறை அமைச்சருக்கு, சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு, காவல்துறை பொறுப்பாளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது என்கிற பட்டியல் வருது. அதிலேயும் விஜயபாஸ்கர் இடம்பெற்றிருக்கிறார். கல்கோரி ஊழல் நடைபெற்றிருக்கிறது. 100 ஏக்கர் நிலத்துல பினாமி பெயர்ல வாங்கி கல்கோரியை வைத்து விதிமுறைகளை மீறி கல் உடைக்கிற தொழில் செய்து வருமான வரித்துறையால் ஆய்வு செய்யப்பட்டு அது உறுதிப்படுத்தப்பட்டு இன்றைக்கு அந்த சொத்து முடக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து ஒரு அமைச்சர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவாகிக் கொண்டே இருக்கிற நிலையில் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம எல்லோரும் சொல்றாங்க, பத்திரிகைகள் எழுதுது, இவர் போய் விசாரணைக்கு போயிட்டு வந்து நான் வந்து கூப்பிட்டாங்க, நான் போய் சொல்லிட்டு வந்திருக்கிறேன்னு ஏதோ மாமியார் வீட்டுக்கு போய் வந்த மாதிரி சொன்னா, இந்த அதிமுக காரணங்களுக்கு விசாரணைக்கு போகிறதும் ஜெயிலுக்கு போகிறதும் ஏதோ மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இன்றைக்கு பல அமைச்சர்கள் மீது நீதிமன்றம் வழக்கு தொடுக்கணும்னு சொல்லுது. பல அமைச்சர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்ட, ஊழல் பணம் கொடுக்கப்பட்ட பட்டியல்கள் டைரியில ஆவணங்கள்ல வெளியிடப்பட்டிருக்கின்றன. இப்படி ஆதாரபூர்வமான ஊழல் பேர்வழிகளாக இருக்கக்கூடிய இந்த அரசு அதை தவிர வேற எதையும் சிந்திக்கல. ஒண்ணு ஊழல் செய்யறது, மாட்டிங்கன்னா அதுல இருந்து எப்படி தப்பிப்பது. இன்றைக்கு விஜயபாஸ்கர் டெல்லியிலே முகாமிட்டு இருக்கிறார். அவர் என்ன நீட் தேர்வுக்கு வந்து விலக்கு பெறுவதற்காக தன் மீது அடுக்கடுக்காக ஆதாரங்களோடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளிலே இருந்து விடுபடுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதற்காக இன்றைக்கு டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசு தமிழ்நாட்டில் இருப்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள் செய்த ஒரு துர்பாக்கியமான நிலை இது. எனவே இவையெல்லாம் போக்கப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும். இந்த ஆட்சி எப்ப ஒழியுதோ அகற்றப்படுதோ அப்போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம். ஏற்கனவே செயல்படாமல் முடங்கி கிடந்த அரசு இன்றைக்கு அவர்களுக்கு மீண்டும் வாக்களித்தார்கள். வாக்களித்த பிறகு இன்றைக்கு படுமோசமா போயிருக்கு. இந்தியாவிலேயே 2-3 மாநிலங்கள் தான் முதன்மை மாநிலமாக இருந்தது. அது தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும், பொருளாதார வளர்ச்சியாக இருந்தாலும், கல்வி வளர்ச்சியாக இருந்தாலும், சமூக மேம்பாடாக இருந்தாலும். ஆனால் இன்றைக்கு மோசமா இருந்த பீகாரை விட கீழ்நிலைக்கு வந்திருக்கிறது கட்டமைப்பு பணி வளர்ச்சியில தமிழ்நாடு என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த 5 ஆண்டு காலத்துல இன்றைக்கு பீகாரோட பின்னாடி போயிருக்கு. இன்னும் இந்த 5 ஆண்டு காலம் ஒருவேளை இந்த ஊமை அரசாங்கம் நடக்குமேயானால் தமிழ்நாடு இந்தியாவினுடைய வரைபடத்தில் இருக்க வாய்ப்பு இருக்காம போயிடும், பாலைவனமா மாறிடும். அதற்கான வேலைகள் தான் இன்னைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நெடுவாசல் பிரச்சனை, கதிராமங்கலம் பிரச்சனை, இதெல்லாம் எதை நோக்கி போகிறது? விளைநிலத்தை பாலைவனமாக்குவதற்கு. இப்ப அதை தாண்டி மத்திய அரசும் இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி அரசும் கடலூர் மாவட்டம் நாகை மாவட்டத்தின் பெரும்பகுதியை பெட்ரோலிய கெமிக்கல் மண்டலமாக அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய மோசமான அறிவிப்பு.
சில பேர் கூட திமுக ஆட்சியில தான் இது இந்த திட்டம் தொடங்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். திமுக ஆட்சியில் தொடங்கப்படவில்லை. ஒரு திட்டம் அதற்கான பீசிபிலிட்டி இருக்கா என்று ஆய்வு செய்வது ஒன்று, சாதக பாதகங்களை ஆய்வு செய்வதற்கு அனுமதி அளிப்பது ஒன்று. சாதகம் இருந்தால் நடைமுறைப்படுத்தலாம், பாதகம் இருந்தால் அதை தூக்கி போட்டுடணும். ஆனால் இந்த திட்டத்தை இப்ப இருக்கிற அதிமுக எடப்பாடி அரசு மத்திய அரசோடு கை சேர்த்து கொண்டு இன்றைக்கு பெட்ரோ கெமிக்கல் மண்டலமாக அறிவித்திருப்பது என்பது ஒட்டுமொத்த காவிரி டெல்டா பகுதிகளை, கடலூர் பகுதிகளை பாலைவனமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்திற்கு எடுத்து போகணும். மக்கள் சிந்திக்கணும், செய்த தவறை உணரணும். இந்த ஆட்சி அகற்றப்படுவதற்கு பிரெஞ்சு புரட்சி மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வெடித்து எழ வேண்டும்.